பூம்புகார் என்ற காவிரி பூம்பட்டினத்தில் போய் கடல்ல கலக்குது. இந்த காவிரி தண்ணி இந்த உலகமெல்லாம் இல்லை, இந்த நாடு தென்னாட்டுக்கும் போயிருச்சு. எங்கே? ராமநாதபுரம் மாவட்டம் கடற்கரை ஓரம் வரைக்கும் அந்த குடிநீரை கொண்டு போய் சேர்த்தாச்சு. அதெல்லாம் சரி. ஆனால் தண்ணி வருதான்னு பார்த்தா மூணு நாள் விட்டு மூணு நாள் விட்டு தான் தண்ணி அங்கே கிடைக்குது. மூணு நாள் விட்டு மூணு நாள் தான் தண்ணி அங்கே வருது. காசிக்கு விற்கிறதுக்கு தண்ணி குறையவே மாட்டேங்குது. என்ன சிக்கல்? ராமநாதபுரம் மாவட்டத்தில் தம்பி ஒருத்தர் மன்னரம் என்ற ஒரு நூல் வெளியீட்டு விழா ரெண்டு நாளைக்கு முன்னால், அதில் அடியேனும் பங்கு பெற்றேன். அந்த மன்னரம், மண்ணுக்கு ஒரு அறம் இருக்குது, எல்லாத்துக்கும் தர்மம் இருக்குல்ல, அது மாதிரி மண்ணுக்கு ஒரு தர்மம் இருக்குது. ஒரு நெல் கொடுத்தா அந்த மண்ணுக்கு செய்ய வேண்டியது நம்ம செஞ்சோம்னா என்ன செய்யலாம், திருப்பி திருப்பி நமக்கு கூடுதலாக கொடுக்குது மண். ஒரு நெல் போட்டால் களை நெல் கொடுக்குது. முடியலை உங்களுக்கு தலைவலி தீரணும், மாத்திரைக்கு தெரியுமா தலைவலிக்கு தான் நான் போகிறோம்னு போட்டால் தீர்ந்துருது. சரி, நமக்கு தான் தலைவலி, மாத்திரையை போட்டால் நமக்கு நிற்கிது. மருத்துவர் இருக்காருல்ல, மருத்துவருக்கும் தலைவலி வருது, அவர் ஒரு மாத்திரையை போடுறாரு. மருத்துவருக்கு தான் வந்துருச்சு, அவங்களுக்கு வந்துருச்சு, மாற்றி மாற்றி வேலை செய்வோம்னு மாத்திரை செய்யுமா? அதுபோல் இயற்கை இறைவன் எல்லாரையும் சமமாக பாவிக்கும். அவருக்கும் தலைவலி நிற்கும், நமக்கும் தலைவலி நிற்கும். ஆனால் அது அங்கேயும் சிக்கல் இருக்குது. தலைவலிக்கு மாத்திரை போட்டால் தலைவலி தீருது, அதுபோல் வயிற்று வலிக்கு மாத்திரை போட்டால் வயிற்று வலி நிற்கிது, எல்லாம் நிற்கிது. சர்க்கரைக்கு மாத்திரை போட்டால் நிற்கவே மாட்டேங்குது. பெரிய உபத்திரியமாக இருக்குது. நீங்கள் இந்த ஆங்கில மருத்துவம் இருக்குது பாருங்கள், தயவு செய்து என் அன்பிற்குரியவர்களே, தமிழ் பற்றாளர்களை உணர்ந்து பாருங்கள். சர்க்கரையில் என்ன பிரச்சனை? முதல்ல கால் நரம்புகள் சாகுது. கால் நரம்புகள் செத்து மரமரத்து போன கால் எதுலையாவது தடுமாறி இடிச்சிட்டா புண்ணு வந்துடுது. புண்ணு வந்தா ஆற மாட்டேங்குது. கடைசியாக என்ன சொல்கிறேன், விரலை துண்டிக்கணும்னு சொல்கிறேன். காலில் புண்ணு வந்துட்டா விரலை எடுத்துடணும். கால் பாதி அழுகிச்சுன்னா காலை வெட்டிடணும். சிறுநீரகம் கெட்டு போனால் சிறுநீரகத்தை எடுக்கணும். அப்படிங்கிற ஆங்கில மருத்துவம் அலோபதி என்ன சொல்லுது? எது வந்தாலும் உறுப்புகளை துண்டு செய்ய சொல்லி சொல்லுது. ஆனால் சித்த மருத்துவம் அப்படி சொல்லலை. அப்படியே உருப்படியாக அதை செயல்திறனாக்கி சரி செய்ய முடியும்னு நமக்கு சித்த மருத்துவம் இருக்குது. ஏன் அதை நம்ம கொண்டாடலை, ஏன் அதை கொண்டாட வைக்கலை அப்படின்னா அதுக்குள்ள பெரிய சதி வேலை இருக்குது. அப்படிப்பட்ட ராமநாதபுரம் மாவட்டம் எந்த காலத்திலையும் இன்னைக்கு வரைக்கும் ஆனால் நீர் தண்ணி பஞ்சம் வறட்சி மாவட்டம்னு அறிவிக்குது அரசாங்கம். வறட்சி மாவட்டமாக அறிவிக்கிறதுக்கு காரணம் என்ன? மாவட்டம் வறட்சியாக போச்சா, வறட்சி ஆக்குனாங்களா? இங்கே சிக்கல் இருக்குல்ல. ராமநாதபுரத்தில் தாண்டி சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்தோம். இன்றைக்கும் தண்ணி தூக்குறவங்க தாய்மார்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த காலத்தில் மூணு குடம், தலையில் ஒன்று, இடுப்பில் ஒன்று, கையில் ஒன்று, இப்படி பிடிச்சிக்கிட்டு தூக்கிட்டு வந்தாங்க. இருந்துச்சா இல்லையா? இன்னைக்கு தலையில் தூக்குறதில்ல, இடுப்பில் தூக்குறது இல்லை. தண்ணி தூக்குறதுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? தள்ளுற வண்டி கண்டுபிடிச்சிருக்காங்க.
தள்ளுவண்டி தள்ளுற வண்டி
இங்கே இருக்குல்ல, எத்தனை குடம் வச்சு தள்ளுறீங்க? அஞ்சு குடம், ஆறு குடம்.
ஆறு குடம் ஆறு.
இன்னைக்கு ராமநாதபுரத்தில் விசாரிச்சா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பகுதியில் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பொண்ணுக்கு சீரு இந்த வண்டி வைக்கிற அளவுக்கு மாறி இருக்கு. இது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளோ பெரிய ஆபத்து, எவ்வளவு அவ்வளவு அவ்வளோ நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த மக்களுக்கு குடிநீரை கூட ஒழுங்காக கொடுக்காத முடிய கொடுக்க முடியாத இந்த நாடு. இந்த ஓடுதே வைகை ஆறு, ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம்ங்கிற ராசசிங்க மங்கலம் கம்மாயில போய் பாயுதே. அதை எழுதி வைத்தவர்கள், அதை உருவாக்கியவர்கள் ஒரு பட்டயம் வைத்திருக்கிறார்கள் எந்தெந்த ஊருக்குன்னு. அதை மீறி ராமநாதபுரம் ஆப்பநாடு அந்த கடலாடி ஒரு மூணு வட்டங்களுக்கு அதிலிருந்து தண்ணி கேட்குறாங்க. தண்ணி கேட்கிற போது நீதிமன்றத்தில் வழக்கு போகுது, வழக்கில் தீர்ப்பு சொல்லப்படுது.
இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். மூணு ஊருக்கும் கொடுக்க முடியாது, அதுக்கான சாத்தியக்கூறுலன்னு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. சரி, இந்த வழக்கை தொடுத்தாரு, நீ தவறாக வழக்கு தொடுத்தா அவருக்கு ஐநூறு அவதாரம் போடுது. போராட்டம் பண்ணால் ஐநூறு அவதாரம். தண்ணி தானையா, அங்கே இருக்க நம்ம மக்கள் தானே, அவங்களும் ஓட்டு போடுறாங்கல்ல. அப்போ சரியாக பங்கிட்டு இந்த மாவட்டங்களுக்கு நீர் வரத்து இல்லாத அளவுக்கு ஆதாரமாக இருக்கு அந்த நூல் மன்னரம் என்பது அதை தெரிவிக்குது. இந்த இளைஞர்கள்லாம் சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டம் விரைவில் வெற்றியடையும். எல்லா மாவட்டங்களுக்கும் அல்ல, அந்த அந்த மூன்று ஊர் அந்த வட்டங்களுக்கு கேட்குறாங்க. அப்படி கேட்குற ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு போராடித்தான் பெற வேண்டிய நிலை. நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கு வானின்றி அமையாது ஒழுக்குன்னு வள்ளுவர் பாடுறார். தண்ணி இல்லாமல் முடியாது. இந்த உலகங்கிற பூமி பந்தில் முக்கால் பங்கு தண்ணி, கால் பங்கு நிலம். கால் பங்கு பூமியில் வாழ்கிற நம்ம தான் நிர்ணயிக்கிறோம், உனக்கு தண்ணி கிடையாது, உனக்கு கொடுக்க முடியாதுன்னு முடிவு பண்ணுறேன் மனுஷன். நிலையான வாழ்க்கையா முசோலினி, ஹிட்லரு அத்தனை பேரும் போய் சேர்ந்துட்டான், எவனும் நிலை இல்லை. ஆனாலும் நிலை இல்லாத மனிதன் நிலையான நீர்ப்பெருக்கை தடை செய்யும் எண்ணம் எப்படி வந்தது? பக்கத்தில் வாழ்கிற நமக்கு கொடுக்க மறுக்குது இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும். நாட்டுக்குள்ள அவ்வளோ சிக்கல் இருக்கு, ஆனாலும் பேசுகிற எங்களை விட நல்லது பண்ணால் யாரே இல்லைன்னு வெக்கமா இல்லை. எப்படி என்ன சொல்றது? ராமநாதபுரம் மாவட்ட நிலைமை எப்படி நினைச்சு பாருங்க. வேலிக்கரையை வெட்டினா நீர் ஆதாரம் பெருகும். வெட்டுறதுக்கு ஒருத்தர் உத்தரவு கொடுத்தா இன்னொருத்தன் போய் தடையை போட்டு தடுக்கிறேன். சரி, நமக்கு தேவையில்லாத பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்கும், நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குது. அந்த சிக்கலெல்லாம் தீர்க்குவதற்கு தான் இந்த சிக்கல் சிங்கார வேலவனுக்கு ஒரு திருமணம் நடத்தணும். அந்த திருமணம் எப்படி வருது? திருமணம் மற்றதெல்லாம் வெறுமணம். இன்னைக்கு பாருங்க, பொம்பளை பிள்ளை பேரெல்லாம் கல்யாணமே நடக்கும். எப்படி சொல்கிறான்? இந்த நாடகத்துக்கு பேர் வள்ளி திருமணம், முருகன் திருமணம்னு சொல்லலை. ஏன்னா பெண்கள் மலருடையவர்கள், மலர்ல இருந்தா மனம் கிடைக்குது. ஆண்கள் இரும்பை போன்றவர்கள். அப்படி இரும்பை போன்ற மனதுடைய ஆண்களுக்கு மணல் மலர்லேருந்து வரக்கூடிய மனத்தை கொடுத்து ரெண்டையும் இணை சேர்ப்பதற்காகவே இது கண்டுபிடிக்குது. அதனால தான் திருமணம், மற்றதெல்லாம் வெறும் மனம். அது மாதிரி தான் மீனாட்சி கல்யாணம், சுபத்ரா கல்யாணம், சாவித்திரி கல்யாணம் அப்படின்னு பெண்கள் பெயராலேயே திருமணம் திருமணம் என்று வரும். அப்படி திருமணம் இந்த முகத்துக்குள்ள இந்த திருமணத்திற்கு நானும் அடிக்கோலாக இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை. ஏற்ற பாவை செய்கிறார்களா கலாச்சேவை என்று பற்றற்று கவனிப்போம். நாராயண நமக ஆலோலம் சோ. ஆமா, அந்த மன்னரம் எழுதிய நூல் தம்பி ரா ரா ராஜ்குமார், அந்த தம்பி பேரு ராஜ்குமார். அதுக்காக அந்த இளைஞர்கள் எல்லாம் கல்யாணம் கூட பண்ணிக்கலாமே, இந்த தண்ணி இல்லை இந்த மாவட்டத்துக்கு இந்த வட்டத்துக்கு வேணுமேனு அவ்வளவு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இளைஞர்களும் தனித்துவமாக அந்தந்த பகுதியிலே நீர் ஆதாரத்தை பெருக்க வேண்டும். காவிரியில் வெள்ளம் போய் தண்ணி வீணா போகுது கடல்ல, சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு திட்டமும் இல்லை. பச்சை தண்ணியை சேர்த்து வைக்க திட்டம் இல்லை, பாட்டில் அடைச்சி விற்கிறதுக்கு புத்தி வேலை. இது விளங்கு வந்தது, இந்த கொள்கையா இது பற்றா இது நினைச்சு பாருங்க. நெல் மூடையெல்லாம் மழையில் நினையுது, அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு திட்டமும் இல்லை. ஆனாலும் பேசுகிறேன் எங்களை விட இனிப்பா பசப்பா இலவசத்தை கொடுத்து இதுக்கு ஏமாந்து இப்போ ஒருத்தர் வந்து அறிவிக்கிறார், நாங்கள் வந்து வீடு கட்டி கொடுப்போம், ஆண்கள்லாம் இலவசமாக பேருந்தில் பயணம் பண்ணலாம்.
பயணம் பண்ணலாம்.
எப்படா அதெல்லாம் நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்துக்கு அதையும் நம்புறமே. அறுபது எழுபத்தொம்போது ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் எல்லாத்தையும் நம்பி நம்பித்தேன் இந்த கதியில் வந்திருக்கிறேன். அதுக்கு மேலே விழித்து கொள்ள வேண்டியது தமிழர்களுடைய நிலைப்பாடு, விழிக்காமல் வைத்துக் கொள்ள வேண்டியது அவர்களுடைய எண்ணம். அதுக்காக அடிமையாகிவிடக் கூடாது என்ற காரணத்தினாலே ஆலோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கிறாள் பெண்மகள். இந்த வேள்விமலை சாரலிலே புஞ்சையும் நஞ்சையும் பொங்கி ததும்பி வாழ்ந்த இந்த நாட்டிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் தந்தன்னானா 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 தந்தன்னானா.
தந்தனானா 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 தந்தனானா.
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. இந்த பாரதத்தில் சோத்து சண்டை தீரவில்லை. வீதிக்கோரு கட்சி உண்டு, சாதிக்கோரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
சன நிம்மதிய வாழ ஒரு நாடும் இல்லை. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா.
இது நாடா இல்லை வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா.
வானத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யார் இங்கே கட்டி வைத்து கொடுத்தது?
வனத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யார் இங்கு கட்டி வைத்து கொடுத்தது?
ஊருக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ வீடென்று வாசல் என்று தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி நாளை வரும். உள்ளவை எல்லாம் யாருக்கு சொந்தம் என்றிங்கு மாறும் வேலை வரும். ஆயிரம் கைகள் கூடட்டும், ஆனந்தராகம் பாடட்டும், நாளைய காலம் நம்மோடு நிச்சயம் என்று போராடு. வானகமும் வையகமும் எந்த கைகளில் என்றாடு.
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கையை பஞ்சம் மட்டும் இன்னும் மாறவில்லை.
மாறவில்லை இந்த பாரதத்தில் சோத்து சண்டை தீரவில்லை.
ஏ தந்தன்னா தானானே தந்தன்னா தானானே தந்தன்னா, ஏ தந்தன்னா தானானே தந்தன்னா தானானே தந்தன்னா.
அத்துக்கு பாதை என்று யாரு சொன்னது? தானாக பாதை கண்டு நடக்குது.
அத்துக்கு பாதை என்று யாரு சொன்னது? தானாக பாதை வந்து நடக்குது.
காட்டுக்கு பாட்டு சொல்லி யாரு தந்தது? தானாக பாட்டு ஒண்ணு படிக்குது. எண்ணிய யாவும் கைகளில் சேரும், நம்பிக்கை வேண்டும் நெஞ்சுக்குள்ளே. காலையில் தோன்றும் சூரியன் போலே பொன்னொழி வேண்டும் கண்ணுக்குள்ளே. சேரியில் தண்டல் வீசாதா, ஏழு வந்து தீண்டாதா, கங்கை தெற்கே பாயாதா, காவிரியோடு சேராதா, பாடுபடும் தோழர்களே தோள்களில் மாலை சூடாதா, புஞ்சை உண்டு நஞ்சை
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு,
பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை, இந்த பாரதத்தில் சோத்து சண்டை தீரவில்லை. வீதிக்கொரு கட்சி உண்டு, சாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்லை, சன நிம்மதியா வாழ ஒரு நாதி இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா.
யாரும் இல்லை ஒரு நாது இல்லை, வெறும் காடா யாரும் இல்லை தோடா.
தந்த நானா தந்த நானா தந்த நானா
தந்த நானா தந்த நானாதானே நானா தந்த நானா தந்த நானா தந்த நானா தந்த நானா.
தந்த நானா தந்த நானா தந்த நானா தந்த நானா. நன்றி நன்றி. இப்படியாக இந்த இடத்தினுடைய சிறப்புகளை ஒவ்வொன்றாக எண்ணுகிற பொழுது எவ்வளவு சிக்கல்ல வாழ்றோம் தெரியுமா நீங்க? நம்ம வாழ்க்கை என்ன தீர்மானத்தில் போய்கிட்டு இருக்குன்னே கண்டே பிடிக்க முடியல. குடிக்கிறவங்க எல்லாம் தப்பு பண்ற எல்லாருமே அந்த தவறுக்கு நியாயம் கற்பிக்கிறோம். பார்த்துருக்கீங்களா? ஏன்டா அந்த மாதிரி பிள்ளைய போட்டு அடிக்கிற, அவன் வாய் சரியில்லை.
வாய் சரி
ம் ஏன்டா உன் மனைவியை திட்டுற, அவன் போக்கு சரியில்லை. ஆமாம், ஏன்டா அப்படி குடிச்சு தொலைகிற, மனது சரியில்லைன்னு. மனது சரியில்லைன்னு குடிச்சு குடிச்சு மனதை சரியில்லாம ஆக்கி உறுப்புகள்லாம் கெட்டு கேட்குறாங்களா? கடு வருஷத்தில் ரெண்டு நாள் போட்டுறாங்களே, மூணு ரெண்டு நாள் மூணு நாள் படுத்துடுறாங்க. வாங்கினவன் தேதி கொடுத்தவன் தெருவில் தெரியணும். உரைக்குது நினைக்குது, ரொம்ப சாடை பெய்கிற மாதிரி இருக்கும்.
இறங்குறேன்.
நேரத்தான் பேசுகிறேன் சாடை அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் தவறு பண்ணுற எல்லாரும் அதுக்கு ஒரு நியாயம் கற்பி. ஒருத்தர் குடிக்கிறதுக்காக போய் மதுபான கடையில் ஒரு போத்தலை வாங்கிட்டு போய் உட்கார்ந்துருக்கார். உட்கார்ந்த உடனே இங்க வாங்க, யாராவது வந்து
தென்னிந்திய நடிகர் சங்க துணைத் தலைவர்
வானாகி மண்ணாகி வழியாகி கருணாசன் சட்டமன்ற உறுப்பினர்
உயர்திரு சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கருணாஸ் அவர்கள் அண்ணன் சார்பாக இங்கு நாரதராக வீட்டிருக்கும் அருமை என்னார் கவிராஜ் அண்ணார் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
அன்னார் அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தார்களுக்கு நன்றி உளமார்ந்த வணக்கம். பார்க்க கூப்பிட்டாரா, நான் தூங்கிட்டேன், காலையில் வந்து பார்க்குறேன்னு சொல்லியாச்சு. சரி நல்லது, அண்ணனுக்கு நன்றி நன்றி நன்றி. அப்படி குடிக்கிறவங்க எல்லாரும் தப்பு பண்ணுற போது தப்புக்கான நியாயத்தை தவறுனா தவறை ஏற்றுக்கிற மனசு இல்லைங்க. நான் என்ன பெருசாக தப்பு பண்ணிட்டேன்?
கேட்குறாங்க
நம்ம கேட்குறாங்களா? எவன் கேட்குறேன்? வீட்டில் கேட்குறேன், என்ன உலகத்தில் இல்லாத தப்பு பண்ணிவிட்டேன் எங்களை ஒரு குற்றம் சொல்லிக்கிட்டு சொல்கிறாங்களா இல்லையா?
நமக்கு ஏதாவது சொன்னோம்னா சொன்னா கேட்குறாங்களா?
நடக்குதா இல்லையா?
ஏதாவது சொன்னா
உலகத்தில் இல்லாத தப்பு நான் என்ன பண்ணேன்னா, இப்போ உலகத்தில் இல்லாத தப்புன்னு ஒன்று இருக்கா? ஆமாம். குடிக்க போனவர் ஒரு போத்தலை வாங்கி வச்சுட்டு உட்காந்து மூணு குவளையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்தார். மூணு குவளையை வச்சுட்டு உட்காந்து அதில் மூணு பங்கா ஊற்றி அது தண்ணியை ஊற்றி குடிக்க போகிற நேரத்தில் அந்த கொண்டாந்து வாங்கி கொடுத்தாருல ஒருத்தர். அவர் கேட்குறாரு, என்னென்னு நீங்கள் ஒரு ஆள் தான் உட்காந்துருக்கீங்க, மூணு குவளையில் ஊற்றுறீங்களேன்னு கேட்க.
ஆமா. ஆ
அவர் சொன்னார், நாங்கள் எப்போதும் மூணு பேர் ஒன்றாவே குடிக்கிற வழக்கம். நாங்கள் அண்ணன் தம்பி மூணு பேர்.
ஆ
எங்கள் அண்ணன் மூத்தவர் காரைக்குடியில் இருக்கார், ஆமாம், நட அண்ணன் தூத்துக்குடியில் இருக்கார், நான் பரமக்குடியில் இருக்கிறேன். மூணு பேருமா ஒன்றாவே குடிச்சு பழக்கம். இன்னைக்கு ரெண்டு பேரும் அவங்களும் வேறு வேறு ஊரில் இருக்காங்க. அதனால நான் அவர் யாபகமாக அவங்க ரெண்டு பேர் யாபகமாக குடிக்கிறேன்னாரு அவர்.
இது என்னடா குடிக்கிறதுக்கு இப்படி ஒரு நியாயமாடா?
ஊரை பாருங்க, எல்லாம் குடி ஊரு தான்.
ஆமாம் ஆமாம், குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ரெண்டு மாதம் கழிச்சு திரும்ப அதே கடைக்கு வந்து அதே ஒரு போத்தலை வாங்கிட்டு ரெண்டு கோவலையை வச்சு ஊற்றுனார்.
ஆ
இப்போ வாங்கி கொடுத்தவருக்கு சந்தேகம் வந்துருச்சு, மூணு கோவலை வச்சு ஊற்றுவார், ஒரு கோவலை இல்லையே, மூணு பேர் அண்ணன் தம்பியில யாரும் செத்து போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
என்ன?
அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, ஒருத்தர் இல்லை போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு வந்து கேட்குறா, என்னன்னு எப்போது மூணு கோவலை வைப்பீங்களா, இன்னைக்கு ரெண்டு தானே வச்சிருக்கிறீங்க, என்னாச்சு ஒரு ஆளுக்கு, உங்க அண்ணன் எதுக்கும் அப்படின்னு கேட்டார்.
ஆ
யோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாருமே நல்லா தான் இருக்கிறோம், ஏன் அப்புறம் ரெண்டு வச்சிருக்கீங்க இன்னொன்று இல்லாமல் இருக்கேன்? அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு வச்சிருக்கேன், எனக்கு மட்டும் வைக்கல, ஏன் நீங்கள் வச்சுக்கல? நான் குடிக்கிறதை நிறுத்தி ரெண்டு மாதம் ஆச்சுன்னாரு.
ஆடா ஆ
ஆமாம், ரெண்டு மாசமா நான் குடிக்கிறது இல்லை, அப்புறம் எதுக்கு இந்த ரெண்டும் எங்கள் அண்ணன் ஞாபகமாக குடிச்சிக்கிட்டு இருக்கேன் நானா.
சே, நல்ல மனுஷன் என்னைய மாதிரி.
எப்படி விளங்குமா நீங்கள் சொல்லுங்க பாப்போம். இதை நல்ல காரியத்துக்கு சொன்னால் பரவாயில்ல. அவர் இருந்தார், ஒரு நூறு மரக்கன்று நட்டாரு, இன்னைக்கு அவர் இல்லை, அவர் செய்த பணியை நான் ஒரு ஐநூறு மரக்கன்றாக நடுறேன் அப்படின்னு சொன்னால் அது நல்ல பயன் தரும்.
ஆமா, கண்டிப்பா.
இருக்குமா இல்லையா? மரக்கன்று தானே வேணும். மழை இல்லை என்றால் மழை இல்லை என்றால் மழை இல்லை, மழை இல்லை என்றால் ஆறு இல்லை, ஆறு இல்லை என்றால் சோறு இல்லை, சோறு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை என்ற யதார்த்தத்தை உணராமல் உழவை மீட்போம் உலகை காப்போம் என்ற தத்துவத்தை மனதில் கொண்டு வேளாண்மை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது. ஆனால் இங்கே விவசாயி சாகிறத கண்டு ரசிக்குது.
ஆஹா,
வேளாண்மை இடங்களெல்லாம் விளைநிலங்களாக மாறி போய்கிட்டே இருக்கு. எவ்வளவு பெரிய ஆபத்தான பாதை, எவ்வளவு பெரிய பயங்கரமான போக்கு என்பதை நாளைய சமுதாயமான இளைஞர்களை சிந்தித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக்கி கொண்டே இருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். ஆகினாலே வள்ளி இங்கே காவல் காத்துக் கொண்டிருக்கின்றால் முருகனை அடைய வேண்டும் என்ற லட்சியத்தோடு அந்த நாளை இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது என் மனசை பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு கற்று தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடித்தே கற்று தந்த வித்தை எல்லாம் கட்டட்டும் மகனே கண்ணே.
என் மனச பறி கொடுத்து சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாட, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் முத்தாட. சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை கண்டாட, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் முத்தாட. ஒரு கோடி இன்பம்
ஆ,
ஆ ஆ ஆ
ஒரு கோடி நெஞ்சிக்குள்ளே ஒரு கோடி உள்ளம் வைத்தா
அழகே அருகே வருவாய், அட வந்தால் என்ன பக்கம் இனிமேல் வெக்கம் அட வந்தால் என்ன பக்கம், இனிமேலும் என்ன வெக்கம், புல் கூந்தல் தன்னில் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாடவாம்.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன்.
மனச பறி கொடுத்து
கத்து தந்த வித்தை எல்லாம் கட்டட்டு மகனே கண்ணே.
பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. மலரோடு தென்றல் வந்து விளையாடி செல்லும் போது
மலரோடு தென்றல் வந்து விளையாடி செல்லும் போது
மனதோடு ஆசை வந்து
உறவாடி வந்தேன் அம்மா
அழகே அமுதே
வரலாமா?
இனிமேல் உன்னை நான் தொடலாமா? அட வந்த பக்கம் இனிமேலும் என்ன வெக்கம், உள் கூந்தல் தண்ணீர் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாடவாம்.
நீ வந்தால் என்ன பக்கம் என் மனச பறி கொடுத்து
உன் மனசில் இடம் பிடிச்சி கற்று தந்த வித்தை ஆம் கட்டட்டுமா கண்ணே கண்ணே, கற்று தந்த வித்தை எல்லாம் கட்டட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறி கொடுத்து.
வித்தை எல்லாம் கட்டட்டு மகனே கண்ணே.
ஆண்டவன் படைப்புல நன்றி நன்றி. ஆண்டவன் ரொம்ப ரொம்ப நல்லாச்சு இல்லை? ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு இல்லையா? சில பேருக்கு அஞ்சு அறிவு, சில பேருக்கு நாலு அறிவு. ம் விலங்குகளுக்கு இருக்கிற பண்பாடு கூட மனிதருக்கு இல்லை ஐயா. என்ன செய்ய, எரியிற வீட்டில் புடுங்கினது லாபம்னு நினைக்கிறேன். எரியிற வீட்டில் புடுங்கினது லாபம்னு. இன்னைக்கெல்லாம் வாகனம் பழுது பட்டு நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க. வாகனம் பழுது பட்டோ இல்லை விபத்துக்குள்ளாய் நின்றுச்சுன்னா அதுலேருந்து புடுங்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கேன், பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பா.
என்ன அது சிரிக்கிறீங்களே? ஆஹா, நான் யதார்த்தமாக சொல்லிட்டேன், ஏதோ உங்களுக்கு தச்சுக்கிச்சு. இப்படி தையா நான் பொதுவாக தான் பேசுகிறேன், நான் பொறுப்பு இல்லை. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல நடக்குதா இல்லையா நாட்டில்? நான் அதைத்தான் சொல்கிறேன்.
கண்டி கண்டி
ஏதோ அனுபவப்பட்டிருப்பிய அவ்வளோ இருக்கு. வாழ்க்கை அனுபவம் தானே பாடம். அதான் தெரியுது தெரியுது. நீ சிரிக்கும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால் சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழக்கூடாது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நீங்கள் பாருங்கள், சுறுசுறுப்பே இல்லை. காலையில் சுக்கு, மாலையில் கடுக்காய். காலையில் சுக்கு, காலையில் இஞ்சி, காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்டால் விருத்தனும் பாலனாமே.
கடுக்காய்.
சுக்கு இருக்கு பாருங்க, சுக்கு சாறு, சுக்கு காபி. ஆனா அதை விடுக்கிறேன், அதுலேயே நிற்காம ஏன்டா போட்டு படுத்துறீங்க?
ஆமா.
நீங்க செஞ்ச தவிர நீங்களே காட்டிக்கிட்டு இருக்கீங்க. நான் யதார்த்தமாக தான் சொன்னேன். ஏன் இந்த மாதிரி பண்றீங்களே? சுக்கு காப்பியில் நில்லுங்க.
சுக்கு சுக்கு நமக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. சித்த மருத்துவத்தில் சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணு இருந்தால் திரிகடுகம்னு பேர். வீட்டில் மருத்துவத்தை அஞ்சரை பொட்டிகளை வச்சிருந்தேன் நம்ம ஆளு. விதை நெல்லை அடுக்கு பானையில் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு எங்கே இருக்கு? விதை நெல்லும் இல்லை, மருத்துவமும் இல்லை. நமக்கு சித்த மருத்துவம் எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டான். கொரோனா வந்துச்சு. கொரோனா காலத்தில் என்ன பண்ணான்? போய் ஊசி மாத்திரை மருந்தா போட்டான். வேப்பங்குலையும் கஷாய அந்த க கபசுர குடிநீர் என்னென்னமோ அதைத்தான் கொடுத்தான். மஞ்சளை தெளிச்சான். எம் தெளிச்சோம்ல. அப்ப சித்த மருத்துவத்துக்கு எவ்வளவு மகத்துவம். தமிழகத்துக்குன்னு ஒரு தன் மாண்பு இருக்கு. அது சித்த மருத்துவத்துக்கு பெரிய மகத்துவம் இருக்கு. எல்லா மருத்துவமனைகளிலும், அரசு மருத்துவமனைகளிலும் சித்த மருத்துவ பிரிவுன்னு ஒன்று இருக்கு. என் அறிவு சிறந்தவர்கள் சிந்திச்சு பாருங்க, இருக்கா இல்லையா? ஏன் அதுக்கு பெருமை இல்லை? ஏன் அதை உயர்த்தி பிடிக்கல? ஏன்னா அதுல கமிஷன் வாங்க முடியாது. அதானே எதார்த்தம். நமக்கு என்னதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு? அதுதான் நடக்கும். வேற என்ன செய்ய முடியும் உங்களால? வேற என்ன செய்ய முடியும் உங்களால? நல்லதை கொடுத்துட்டா போற்ற போறோம். அதானே உண்மை. யதார்த்தத்தை ஒத்துக்கிற வாழ்க்கை மனம் பக்குவம் இல்லாதனால தான். நீங்க ஒரு ஒரு வீட்டில் ஒரு புருஷனும் பொண்டாட்டி, கணவனும் மனைவியும் ஒரு பெரிய முதலாளிகிட்ட வேலை பார்க்குறாங்க. புது வருஷம் பிறந்தா நாள் காட்டி கொடுப்பால. இப்போ புது வருஷம் பிறந்துருச்சு.
ஆமா.
நாள் காட்டி வாங்கினீங்களா?
ஆ
அதான் நாள் காட்டினா என்ன? காலண்டர். நாள் காட்டினா தெரியாது, காலண்டர்னா தெரியும் நமக்கு. எப்படி படிச்சிருக்கோம் பாருங்க. தமிழ் வளர்த்த நாட்டில், தமிழ்நாட்டில் தாய்மொழி தமிழ், நாமெல்லாம் தமிழர்கள். வந்தவன் பூரா தமிழன்னு தன்னை சாதியை ம தன்னை இனத்தை மறைச்சிக்கிட்டு தமிழன்னு உள்ள புகுந்துட்டான். கேட்டால் யார் தமிழர் கேள்வி, என்னத்தை சொல்றது? ஆனாலும் பாருங்க, இப்போ அப்படி நாள்காட்டி ஒன்று கொடுத்தோன்னே நாள்காட்டியை வாங்கிட்டு வந்து சுவத்தில் ஆணி அடித்து மாட்டலாம்னு ஆணியை கையில் எடுத்துக்கிட்டு சுத்தியில மனைவி எடுத்தாரு சொன்னால் அந்த அம்மா சுத்தியில எடுத்து கொடுத்தான். இப்படி சுவத்தில் ஆணியை வச்சுட்டு சுத்தியில ஓங்குனார்ல, ஆணி தலைகீழாக இருக்கு. தலைகீழாக இருந்தால் என்ன செய்யணும்? திருப்பி வச்சு அடிக்கணும். ஆனால் அவன் சொன்னான் பாருங்க, ஆணியை பார்த்து என்ன ஆணி தயார் பண்ணியிருக்காங்க, கொண்ட வைக்க வேண்டிய இடத்துல கூறு வச்சிருக்காங்க, கூறு வைக்க வேண்டிய இடத்துல கொண்ட வச்சிருக்காங்க, கூறு கட்ட வயலுங்க என்ன. ஆமாம், ஆணி தயார் பண்ணது சரியில்லைன்னு இவன் குத்தம் சொல்கிறேன். உடனே அந்த மனைவி இருப்பாள், மனைவி மந்திரி மாதிரி. அந்த அம்மா வந்து சொன்னா, ஐயோ அப்படிலாம் நினைக்காத, ஆணி சரியாத்தான் தயார் பண்ணியிருக்காங்க, கூறு இந்த பக்கமாக இருக்குல்ல, இந்த ஆணி இந்த சவத்தில் அடிக்கப்படாது, கொண்டுக்கிட்டு வா, அந்த சவத்தில் அடிக்கணும்னாலும் அந்த அம்மா. ரெண்டு பேருக்கு அறிவு எவ்வளவு சொல்கிறது? இப்படி இருந்தால் நம்ம எப்படி வாழ்க்கை நினச்சி பாருங்க. ஆ அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த அறிவு தெளிவு பெறணும்னா கல்வி மிக முக்கியம். கல்வி கல்வியாக இருக்கணும். வரலாற்றில் படித்ததெல்லாம் இன்னைக்கு இல்லாமல் போச்சு. ஆனால் அரசாங்க பேருந்துகள்லாம் தமிழ்நாடுங்கிற வார்த்தையை தூக்கியாச்சு. தமிழ்நாடு அரசு பேருந்துன்னு இருந்துச்சு, தமிழ்நாட்டை காணும். என்னென்னலாம் இனி காணாமல் போகுமோ நமக்கு தெரியலை.
அரசு பேருந்து
ஆனாலும் ஒரு கூட்டம் சரின்னு பேச இருக்குது. நாட்டில் அஞ்சு லட்சம் இளைஞர்களுக்கு தமிழ் தெரியலை. பள்ளிக்கூட பாடப்புத்தகத்தில் தமிழ் இல்லை. இரநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் மூடியாச்சு. நான் இரநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் மூடியாச்சுன்னு பதிவு பண்ணோன்னு ஒருத்தர் தொடர்பு கொண்டு கேட்குறாரு, உங்களுக்கு தெரியுமா இரநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் ஏன் சும்மா சொல்றியான்னாரு. எடுத்துட்டேன் தரவுகள் எல்லாம். தரவுகள் எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில், எந்த தாலுகாவில் பள்ளிக்கூடம் மூடப்பட்டிருக்குன்னு பார்த்தா ஆவுடையார்கோவில் தாலுகாவில் ரெண்டு பள்ளிக்கூடம் மூடி இருக்கு. யாருக்கு தெரியும்?
அல்ல. அப்ப எவ்வளவு பெரிய சிக்கல்ல வாழ்ந்துகிட்டு இருக்க, ஏன் மூடணும்? நாளைய தலைமுறை படிப்பதற்கு கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே என்று வாழ்ந்த காலங்கள் போய் இன்னைக்கு சரி நமக்கு என்னத்துக்கு பெரிய பொல்லாப்பு. அதனால காலதாமதம் காரியத்திற்கு கேடு, காலத்தேர்ந்து நடவாதவன் கோணமடைந்து குரங்குக்கு ஒப்பாவான் என்று அப்பு சொல்லியிருக்கிறார் என்ற காரணத்தினால அஞ்சரை வை பாப்பா. முத்துக்கு முத்தா பாடுங்களா?
இல்ல இல்ல.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை, தாயாரும் படித்ததில்லை தந்தை
தந்தை முகம் பார்த்ததில்லை,
தாளாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமீன வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதிலும் நான் வாழுகிறேன் அவனை எண்ணி முத்துக்கு முத்தா.
முத்துக்கு முத்தா.